சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
திருக்கோத்தும்பி தில்லையில் அருளியது. பிரிவுத் துன்பத்தால் வாடும் மாணிக்கவாசகர் சிவனோடு ஐக்கியமாக வேண்டி நறு மணமுள்ள பூவில் மட்டுமே செல்லும் அரச வண்டாகிய கோத்தும்பியை தூது விடுத்தல்.
திருச்சிற்றம்பலம். பூயேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாயேறு சோதியும் வானவரும் தாமறியா சேவேறு சேவடிக்கே சென்று பூதாய் கொத்தும்பி.
அரசவண்டே, செந்தாமரை மலரில் ஏறி அமர்ந்த நூலறிவு மிக்க நான்முகனும் போக வாழ்வுடைய இந்திரனும் எல்லா கலைகளுக்கும் இறைவியாய் அழகு மிக்கவளாய் நான்முகன் நாவில் ஏறியுள்ள கலைமகளும் நாராயணமூர்த்தியும் நான்கு வேதங்களும் இடபத்தில் ஏறி வரும் உருத்திரனும் மற்றுமுள்ள தேவர்களும் ஆகிய யாராலும் அறியப்படாதவனும் அறத்தின் வடிவமான இடபத்தில் ஏறி வருபவனும் ஆகிய சிவபெருமான் திருவடிக்கண் சென்று ஊதுவாயாக.
நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார்? வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் உடைதலையில் உண்பலிதேரம்பலவல் தேனார் கமலமே சென்று ஊதாய் கோத்தும்பி.
தேவதேவனாகிய சிவபெருமான் என்னை வலிய வந்து ஆட்கொள்ளாமல் இருந்திருப்பானானால் நான் யார், என் மனம் யார், நான் பெற்ற ஞானங்கள் யார், இவ்வுலகில் என்னை யார் அறிவார்கள்? அறிவு திரிந்து ஆணவம் கொண்ட பிரமனுடைய ஊன் நிரம்பிய உடைந்த தலையாகிய மண்டை ஓட்டில் உண்ணக்கூடிய பிச்சைப் பொருளை வைத்திருப்பவனாகிய திருச்சிற்றம்பலப் பெருமானுடைய தேன் நிறைந்த திருவடித் தாமரையில் சென்று அரச வண்டே ஊதுவாயாக.
தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தோறும் எப்பொழுதும் அனைத்தெலும்பு உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்று ஊதாய் கொத்தும்பி.
அணு அணுவாக மிக குறைவாக தினையளவு தேனுள்ள பூக்களில் தேனை உண்டு நீ வருந்தாதே. நினைக்கும் தோறும் காணுந்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் எல்லா எலும்புகளும் உள்ளே உருகி நிற்க ஆனந்தமான தேனை சொரிந்து கொண்டே இருக்கும் கூத்தப் பெருமானாகிய தேனடையாயிருப்பவனுக்கு அரசவண்டே நீ சென்று ஊதுவாயாக.
கண்ணப்பல் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபில் என்னப்பல் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி பண்ண பணித்து என்னை வாவென்ற வால்கருணை சுண்ணப்பொல் நீற்றற்கே சென்று ஊதாய் கொத்தும்பி.
நாளாறில் கண்ணிடந்து அப்பவல்ல கண்ணப்பரைப் போன்ற அன்பு என்னிடம் இல்லை என்பதை கண்டறிந்த பிறகும் என் தந்தையாகிய பெருமான் அன்பு செய்யாமல் இருப்பதில் ஒப்பற்றவனாகிய என்னையும் ஆண்டு கொண்டருளி அழகாக கட்டளையிட்டு என்னை தில்லைக்கு வருக என ஆணை வழங்கிய அழகிய திருநீர் அணிந்த பெருமானுக்கே சென்று ஊதுவாயாக.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று எங்கள் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாது எல் பற்றரனால் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
அத்தேவரே தேவர், அவரே யாவர்க்கும் தெய்வம் என்று தமது சிற்றறிவால் பொய்யான தேவர்களை புகழும் மக்கள் வாழும் பூமியில் அகப்பற்று புறப்பற்று ஏதும் இல்லாமல் என் பற்றுக்களிலிருந்து நான் நீங்கி உய்வதற்காக நான் பற்றி நின்ற மெய்யான தெய்வமாகிய சிவபெருமானிடத்தில் சென்று ஊதுவாயாக.
வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
தேனை தொகுத்து வைத்து இழக்கும் வண்டு போல தேடிக் குவித்து வைத்த செல்வம் இன்பக் கலனாகக் கருதும் பெண்கள், பெற்ற பிள்ளைகள், தன்னலம் தலை தூக்க தமக்கும் தம்மைச் சார்ந்தவர்க்கும் மட்டுமே நன்மை செய்யும் குடிப்பிறப்பு, வயிறு வளர்க்க கற்ற கல்வி என்னும் இவற்றின் மீது கொண்ட பற்றின் முதிர்ச்சியால் பித்துக்கொண்டு தடுமாறும் உலகில் பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியும் சேருவதால் வந்த மனவிகாரத்தையும் அதனால் விளைந்த கலக்கத்தையும் தெளிவித்த பேரறிவுடைய பெருமானுக்கே சென்று ஊதுவாயாக.
சட்டோ நினைக்க மனத்து அமுதாம் சங்கரனை கெட்டேல் மறப்பேனோ கெடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பறை நாம் உருகறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
விரைந்து நினைக்கும் போதெல்லாம் மனத்தில் அமுதமாக இனிக்கின்ற சங்கரனாகிய பெருமானை கெட்டறிந்தவனாகிய நான் மறப்பேனோ? அடியார்களுக்கு கேடு வரச் செய்யாத திருவடிகளோடு பொருந்தி வாடாமல் உலகச் சார்பினால் பாவங்களையே செய்து உழலும் பாவிகளாகிய அடிமைகளின் உருவத்தைக் கூட நாம் அறிய மாட்டோம். எனவே பெரியவர்களுக்கெல்லாம் பெரியவனாகிய மகாதேவனுக்கே சென்று ஊதுவாயாக.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாச்சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
சிவம் என்னும் ஒரு பொருளாய் அறிவிற்கு புலப்படும்படி முளைத்துத் தோன்றி அதிலிருந்து பல கிளைகளை விட்டு பருமையுற்று என்னை நல்ல வழியில் வாழ்வித்து இந்த நாயை பல்லக்கில் ஏற்றி வைத்த என் தந்தைக்கு தந்தைக்கும் என் தாய்க்கும் தனித்தலைவன் குறைதலும் அழிதலும் இல்லாத வீட்டின்பமான செல்வத்தை உடையவன் அவனுக்கே சென்று ஊதுவாயாக.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றல் சரணங்களே சென்று சார்தலுமே தானெனக்கு. மரணம் பிறப்பென்று இவை இரண்டில் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் புறக்கரணங்களும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் உட்கரணங்களும் இறைவனை அறியமாட்டாமல் அவற்றைக் கடந்து விளங்கும் நீலகண்டனுடைய திருவடிகளே அடைக்கலம் என்று நான் சென்று அடைந்ததும் எனக்கு மரணம், அதன்பின் வரும் பிறப்பு இவற்றால் விளையும் மனமயக்கத்தை போக்கிய கருணைக் கடலாகிய சிவபெருமானுக்கே சென்று ஊதுவாயாக.
நோயுற்று மூத்து நான் நொந்துகன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்து அறியா வண்ணமெல்லாம் தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேய்வுற்ற செல்வர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
நான் பல வகையான நோய்களுக்கு ஆளாகி அதனால் மூப்பு வந்து உழவரால் உழவுக்கு ஆகாது என்று ஒதுக்கப்பட்ட கன்றைப் போல் இங்கு இருந்து நாய் பெற்ற செல்வம் போல என்னை யாரும் விரும்பி அறியாத சமயத்தில் இழிவை நோக்காது அன்பினால் ஆட்கொள்ளும் தாய் போல வந்து என்னை ஆட்கொண்டருளிய பெருங்கருணையான ஒளி வீசும் செல்வப் பெருமானுக்கே சென்று ஊதுவாயாக.
வல் நெஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கல் நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
கள்ளத்தால் வன்னெஞ்சம் பெற்றவன், மேலும் மேலும் தவறு செய்யும் மன வலிமை மிக்கவன் என்று எண்ணாமல் என் கல் நெஞ்சை உருக வைத்து கருணை செய்து ஆட்கொண்டவன். அன்னப்பறவைகள் கூடித் திளைக்கும் அழகிய தில்லையம்பலத்தான் அவனுடைய பொன் போன்ற தூக்கிய திருவடிக்கே சென்று ஊதுவாயாக.
நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை சீயேதும் இல்லாது எல் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
தானாகவே இறைவன் புகழ் பாடும் ஞானம் பெறாத நாயைப் போன்ற மிக கீழானவனான என்னை தன் திருவடிகளைப் பற்றியே பாடச் செய்த தலைவனும், பேய் போல கொண்டதைப் பற்றி நிற்கும் கொடுமையும் நல்லோரை துன்புறுத்தும் இயல்புமுள்ள என்னுடைய மனம் வாக்கு காயங்களால் நான் செய்யும் குற்றங்கள் அனைத்தையும் பொறுத்தருளும் பெருந்தன்மை உடையவனும், என்னுடைய சிறிய தொண்டுகளை சீ என்று வெறுக்காமல் ஏற்றுக்கொள்பவனும் ஆகிய தாயன்பும் தலைமை பண்பும் உடைய தாயுமானவன் பாற்சென்று ஊதுவாயாக.
நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம். தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாமறிவார். ஆன கருணையும் அங்குற்றேதான் அவனே கோன் என்னை கூட குளிர்ந்து ஊதாய் கோத்தும்பி.
நான் இறைவனிடம் அன்பில்லாதவன் என்பதை நானும் அவனுமே அறிவோம். ஆனால் அவன் வலிய வந்து என்னை ஆட்கொண்டதை உலக மக்கள் எல்லோரும் அறிவார்கள். இப்படி ஆட்கொண்ட கருணையும் அவனிடத்ததே ஆகும். அவனே என் தலைவன். அவன் என்னை கூடி வாழ்விக்குமாறு அவன்பால் சென்று குளிர்ச்சியோடு ஊதுவாயாக.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர்க்குழல் மாதினோடும் வந்தருளி அருவாய் மறைபயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
ஊழிக்காலத்துக்குப் பின் உலகம் மீண்டும் தோன்ற காரணமான மூலமாய், உலகைக் கடந்து நிற்கும் அப்புறமாய், உலக உயிர்களை ஆட்கொள்வதற்காக மணமிக்க மலர்குழலாள் உமையோடும் தானும் தன் தையலுமாய் எழுந்தருளி ஞான வடிவில் அருவமாகி வேதமோதும் அந்தணனாய் வந்து என்னை ஆட்கொண்ட சிவஞானச் செல்வமான தேவனுக்கே நீ சென்று ஊதுவாய் கோத்தும்பி.
நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு எவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலனேல் வானும் திசைகளும் மாகடலும் ஆயபிரான் தேல் உந்து சேவடிக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
தானும் தன்னை பிரியாத அருட்சக்தியான உமையவளுமாக எழுந்தருளி வந்து தாழ்ந்து தொங்குகின்ற சடையை உடைய சிவபெருமான் என்னை ஆட்கொள்ளாவிட்டால் நானும் என் மனமும் நாயகனை விட்டு எவ்வளவு தூரம் விலகிப் போயிருப்போம். அந்த திருவருள் மீண்டும் கிடைக்க வான்வெளியும் திக்குகளும் பெருங்கடலுமாய் விளங்கும் பெருமானுடைய தேன் சொரியும் தாமரையாம் திருவடிக்கே சென்று ஊதுவாயாக. உனக்கும் பேரின்பத்தேன் கிடைக்கும்.
உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களிவந்த வால்கருணை வெள்ளப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ளப்பிரானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
உணர்த்தினாலன்றி உணராத என் உள்ளத்தினால் நினைக்கவும் முடியாத அவன் ஞானத் திருமேனியை அவன் அருளே துணை செய்ய நினைக்கும் பொழுது கள்ளினால் விளையாத பெருங்களிப்பு உண்டாகிறது. இந்த பேரின்பத்தை தந்த வானுயர்ந்த கருணை வெள்ளத்தை உடைய தலைவன் எம்பெருமான் என்னை அடியார் கூட்டத்தோடு சிவச்சோதியில் கலக்க விடாமல் தில்லைக்கு வா என்று வேறுபடுத்தி ஆட்கொண்ட பெருமான் அவன் பக்கம் சென்று ஊதுவாயாக.
பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயாயல் ஆருயிரே அம்பலவா என்று அவள்தல் செய்யார் மலரடிக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
மணியும் தங்கமும் மாடும் வீடும் என்று தோன்றி மறையும் நிலையற்ற செல்வத்தில் புகுந்து புதை சேற்றில் அகப்பட்டாற்போல் அதிலேயே அழுந்தி நாளெல்லாம் அதனையே மெய்யானது என்று எண்ணி அறிவு மயங்கிக் கிடந்த என்னை ஆட்கொண்ட ஐயனே, என் உயிருக்கு உயிரானவனே, அம்பலத்தில் ஆடும் பெருமானே என்று நான் பாராட்டுவது போலவே நீ பாராட்டிச் சென்று அவன் சிவந்த மலர் திருவடிக்கே ஊதுவாய் கோத்தும்பி.
தோலும் துகிலும் குழையும் சுருள்தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடைத்தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்து ஊதாய் கோத்தும்பி.
வலப்புறம் புலித்தோல், இடப்புறம் பட்டாடை, வலப்புறம் குண்டலம், இடப்புறம் சுருண்ட தோடு, வலப்புறம் பால் போன்ற வெந்நீரும் பசுமையுறு சந்தனமும், இடப்புறம் பச்சை கிளி, வலப்புறம் சூலம், இடப்புறம் தொகுதியான மங்கள வளையல்கள் என்று உலகப் படைப்புக்கு காரணமான மிக பழைய உமையொரு பாதியனாகிய திருக்கோலத்தைக் கண்டு அந்த மகிழ்ச்சியால் குளிர்ந்து ஊதுவாய் கோத்தும்பி.
கள்வல் கடியல் கலதி இவன் என்னாதே வள்ளல் வரவர வந்தொழிந்தால் என் மனத்தே உள்ளத்து உருதுயர் ஒன்று ஒழியா வண்ணமெல்லாம் தெள்ளும் கழலுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
உடையவன் அறியாமல் உடமையைத் திருடும் கள்வன், கொடுமை மிக்க கடியன், தீய குணங்கள் கொண்ட கீழ்மகன் என்று என்னை தள்ளிவிடாமல் கருணை வள்ளலான சிவபெருமான் கொஞ்சம் கொஞ்சமாக என் மனத்தே குடிபுகுந்து மற்ற சிந்தனைகள் புகா வண்ணம் ஒழித்து தானே முழுவதுமாய்த் தங்கினான். அதனால் என் உள்ளத்துயரங்கள் எவையும் தப்பிவிடாமல் தெளிவாகத் துடைத்தான். அவன் திருவடிகளுக்கே சென்று ஊதுவாயாக.
பூமேலயனோடு மாலும் புகலரிதென்று ஏமாறி நிற்க அடியேல் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
செல்வக் குழந்தையை பார்த்து ஏழை குழந்தை ஏமாற்றமடைவது போல் தாமரைப்பூவில் இருக்கும் பிரமனும் அவனைப் படைத்த திருமாலும் நம்மால் அடைய முடியாதது சிவப்பேறு என்று ஏமாற்றம் அடைந்து நிற்க, அந்த பேறு பெற்ற அடியேன் உயிருக்கு இயல்பான இருமாப்பு கொள்ள யானை மேல் வைக்க வேண்டிய அம்பாரியை நாய் மேல் வைத்தது போல நான் நன்மை அடைவதற்காக என்னையுமோர் பொருளெனக் கருதி ஆட்கொண்ட தீப்போலும் ஒளிமேனி செல்வனுக்கே சென்றூதாய் கோத்தும்பி.